வணக்கம். மகாலபட்ச அமாவாசை, அதில் விரதம் இருந்து நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்து நம்மோடு இருந்து வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு நாம் வேண்டியதை செய்தல், நம்முடைய வேண்டுதல்களை சொல்லுதல், திவசம் என்றோ தர்ப்பணம் என்றோ அதை நாம் வரிசைப்படுத்தி சொல்லுகின்றோம். இந்த மாதத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டுமா என்றால், ஒரு நம்பிக்கை. நம்முடைய முன்னோர்கள் ஆடி மாதத்தில் புறப்பட்டு ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு நம்மோடு வந்து இருந்து புரட்டாசி அமாவாசை என்று அவர்களுக்கு நாம் தர வேண்டிய எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு பிறகு தை மாதத்தில் விடைபெறுகிறார்கள் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. இப்போ நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் என்ன நம்பிக்கை தான் இருக்க வேண்டியிருக்கா, இது என்ன காலம் என்ன யுகம் அப்படின்னு கேட்கலாம். தெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமோ அதுபோல் மூத்தோர் வழிபாடு முக்கியம். குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் தான். அவர்கள் யார்? குலதெய்வம்னா யார்? குலத்திற்கு தெய்வம் யார்? நம்முடைய குடும்பத்தை குலத்தை காப்பதற்கு போரிலோ அல்லது வேறு வகையிலோ நம்முடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை தந்தவர்கள்தான் தெய்வமாக இருக்கிறார்கள். குலதெய்வங்களை பற்றி சொல்லுகிற போது தொல்காப்பியத்திலே கூட இதை பற்றிய குறிப்பு இருக்கிறது. வழிபடு தெய்வம் நிற்புறம் காப்ப என்ற ஒரு நூற்பாவை பார்க்கின்றோம். அந்த வழிபடு தெய்வம் யார் என்றால் நம்முடைய முன்னோர்கள் தான். சரி, அவர் மட்டும் சொல்லிவிட்டால் போதுமா என்ற எண்ணம் ஏற்படுகிறது. வள்ளுவருக்கு வருவோம். வள்ளுவர் இல்வாழ்க்கையிலே இருக்கின்ற ஒருவன் அவன் செய்ய வேண்டிய கடமைகள் என்று வரிசைப்படுத்தி சொல்லிக் கொண்டு வரும்போது, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. இதில் 6 சொல்கிறாரு. இதில் முக்கியமாக முதல்ல சொல்கிறது எதுன்னா தென்புலத்தார் அப்படிங்கிறார். தென்புலம் என்பது தென் திசை, இது யமனின் திசை அப்படின்னு சொல்லுவோம். அவனுடைய திசை நோக்கி சென்ற நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக ஒரு நம்பிக்கை வைத்து கொண்டு அந்த கார்கால மாதத்திலே மாகாளபட்ச அமாவாசை அன்று நீர்நிலைகளில் சென்று விரதமிருந்து நாம் அவர்களுக்கு வேண்டியதை தருகிறோம். இதை ஒரு இப்படி கூட கேள்வி கேட்கலாம், இங்கேருந்து கொடுக்கறது அது அங்கே போய் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு அறிவியலில் நம்ம எத்தனையோ செய்திகளை பார்க்குறோம். நாம் இருக்கிற இடத்துலேருந்து ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக, இணையதளத்தின் மூலமாக அமெரிக்காவில் இருப்பவர்களோடு பேசுகிறோம். அவர்கள் கேட்கிற கேள்விக்கு விடை சொல்கிறோம். இது நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானம். ஆனால் நம்முடைய நம்பிக்கைகள் எல்லாம் அது வழி வழியாக சொல்லப்பட்டு வந்த செய்திகள். அதன்படி ஏதாவது நம்முடைய குடும்பத்தில் துன்பம் நேர்கிற போது அந்த துன்பத்திற்கு வழி என்ன என்று யோசித்தால், முன்னோர் வழிபாட்டை சரியாக செய்தீர்களா என்று நம்முடைய மூத்தவர்கள் ஒரு கேள்வி கேட்பார்கள். அல்லது சோதிடத்தில் நம்பிக்கையுள்ளவர்கள் சென்று சோதிடம் பார்க்கும்போது உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் நீ உங்களுடைய முன்னோர் வழிபாட்டையும் சரியாக செஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்பாங்க. நல்லா நினைவு வச்சுக்கோங்க, கடவுள் மறுப்பு, கடவுள் நம்பிக்கை என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நாம் நம்மையும் நம்முடைய தந்தை இருந்தார் நாம் பார்க்கிறோம், தாத்தாவை பார்த்துருப்போம், அவருடைய அப்பா இருந்திருப்பாருன்னு நம்ம நம்புகிறோம் இல்லையா? அவங்க அப்பா இருக்க போய் தான் தாத்தா வந்தார், தாத்தா வர போய் தான் அப்பா வந்தார், அப்பா இருக்க போய் தான் நம்ம வந்தோம். அப்போ இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இத்தகைய முன்னோர்களுக்கு நாம் செய்கின்ற கடமை என்பது அதற்கான அந்த நாளாகத்தான் இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதுவும் கடற்கரையிலும் ஆற்றங்கரைகளிலும் நீர்நிலைகளிலும் சென்று இந்த செயல்பாடுகளை செய்தல், இயலாத பட்சத்தில் நம்முடைய வீட்டிலேயே இருந்து அதற்குரிய முறைகளில் முன்னோர்களை நினைப்போமே ஆனால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை, அவர்கள் சொன்ன செய்திகளை, அவர்கள் காட்டிய வழியில் நாம் நடந்து வெற்றி பெறுவோமேயானால் அது நாம் அவர்களுக்கு செய்கின்ற நன்றி கடன். எனவே நம்முடைய தலைமுறையினர் அடுத்த தலைமுறையினர் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இவற்றையெல்லாம் சொல்கின்றோம். யாராவது மகாலயபட்ச அமாவாசை ஏன் செய்ய வேண்டும், இந்த மாதத்தில் ஏன் செய்ய வேண்டும், அப்படி செய்வதனால் என்ன பலன் பயன் என்று கேட்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் இந்த விடைகளை சொல்லலாம். எனவே விருப்பமுள்ளவர்கள், மறந்துவிடாதீர்கள், விருப்பமுள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள், நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள், எப்படி இன்றைக்கு இருக்கின்ற பெரியோர்கள் நினைவிடங்களிலே சென்று மலர் வளையம் வைத்து அவர்களை நினைக்கிறார்களோ அதுபோல நாம் நம்முடைய முன்னோர்களை நினைப்போம், அவர்கள் வழி நடப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.